வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும்.
நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளர்களுக்காக நம்ம அடுத்ததாக பார்க்க வர்றதுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இது வந்து 5.20 சென்ட் அளவுள்ள இடத்துல கட்டப்பட்ட ஒரு அருமையான வீடு. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கக்கூடிய வீடு. சைட்டு மேற்கு பார்த்த மாதிரி இருக்குது. இது திருப்பூர் DHARAPURAM ROAD, கோயில்வழி பஸ் ஸ்டாப்லேருந்து அடுத்த ஸ்டாப்பு நம்ம புது ரோடு. புது ரோட்லேருந்து லெஃப்ட் உள்ளே போனீங்கன்னா GN garden. GN கார்டனில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. இது அருமையான ப்ராப்பர்ட்டி. வீடு நல்லா நீட்டாக இருக்குது. சுற்றிலையும் இடம் விட்டு கட்டியிருக்காங்க. நம்ம வழக்கமாக வந்து ஒரு சைடு ரெண்டு சைடோ தான் இடம் விட்டுருப்போம். இது 3 சைடும் இடம் விட்டுருக்குறாங்க. குழந்தைங்க நல்லா விளையாடுறதுக்கு நல்ல ஸ்பேசிஸாக இருக்குது. கார் பார்க்கிங் அந்த மாதிரி எல்லாத்துக்கும் சூட் ஆகக்கூடிய அருமையான ஏரியா. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் ஒரு ஹாலு, அப்படியே லெஃப்ட்டில் உள்ளே வந்தோம்னா கிச்சன், கிச்சனுக்கு பக்கத்துலேயே டைனிங் ஹாலு. இப்போ நம்ம ஹால் கிச்சன்லேருந்து அப்படியே வெளியில் போய்க்கிற மாதிரியும் ஒரு ப்ரொவிஷன் கதவு இருக்குது. அப்போ உள்ளே வந்தோன்னா உள்ளே வந்து மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று, அதுக்கும் அட்டாச்சு பாத்ரூமு இன்னொன்று சில்ட்ரன்ஸ் பெட்ரூமு, அதுலேயும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. ஒரு சாமி ரூம் இருக்குது. எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. இந்த வீட்டோடைய மொத்த பட்ஜெட் 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனா விலையை குறைச்சி தர வாய்ப்பு இருக்குது, உடனடி கிரையம் பண்ணுறவங்களுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் நம்ம பண்ணித்தரோம். இந்த ப்ராப்பர்ட்டியில் தளிருக்கு இன்னொரு ஆஃபரும் கொடுக்குறோம். அது என்ன ஆஃபர் அப்படிங்கிறது இந்த ப்ராப்பர்ட்டி வேணுங்கிறவங்க கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட தளிர் பதிவு எண் 1880.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.